மனம் விட்டு கொஞ்சம் நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மனம் விட்டு கொஞ்சம் இப்போ ரொம்ப நாள் உங்களிடத்தில் நிறைய விஷயங்கள் பேச முடியல. இப்போது நான் உங்களிடத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், அதாவது நான் மனம் விட்டு கொஞ்சத்தை உங்கள்கிட்ட பேசும் பொழுது எல்லாமே நான் எங்கேருந்து கண்டென்ட் எடுக்கிறேன் அப்படி இல்லைன்னா இந்த கான்செப்டை நான் எங்கேருந்து எடுத்து உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், பாதிக்கப்பட்ட ஜனங்களுடைய கண்ணீர் அல்லன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக விழுந்து கிடந்து அல்லைன்னா அதிகமாக சமூக வலைத்தளங்கள் இல்லைன்னா சோசியல் மீடியாக்களில் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பெரிய தாக்கத்தோடு உள்ளே போய் நிறைய இழந்துட்டு வெளியே சொல்ல முடியாது, கணவன்கிட்ட சொல்ல முடியாது, மனைவிட்ட சொல்ல முடியாது, பெற்றோர் வந்து தங்கள் பிள்ளைகளிடத்தில் நாங்கள் இப்படி இழந்துட்டோம்னு சொல்ல முடியாது. இப்படி பலவிதமான சூழ்நிலைமைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜனங்கள். அப்போது நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சில காரியங்கள் ஜெபக்குறிப்புக்கு நான் வரும்பொழுது அந்த ஜெபக்குறிப்புகளை நான் டக்குன்னு பப்ளிக் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ரொம்ப நம்பி அவர்கள் நம்ம இடத்துல ஜெபிக்க கேட்பாங்க. ஒரு சகோதரி தன்னுடைய கணவனுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு மிக கடுமையான ஒரு துணிகரமான ஒரு பாவத்தை குறித்த ஒரு ஜெபக்குறிப்பை கொடுத்தாங்க. ஏதேசம் 3 வருஷம் அந்த காரியத்துக்காக ஜெபித்தோம். ஒரு கட்டத்தில் அந்த சகோதரிக்கு அதாவது என்னென்னா ஒரு விரக்தியை வந்துட்டு, சரி தன்னுடைய ஒரு பிள்ளையை எடுத்துட்டு தனியாகவே வாழ்ந்துடலாம் அந்த அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. ஏன்னா அந்த மனுஷனால் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு பாவத்தை விட்டு அந்த துணிகரத்தை விட்டு வெளியே வர முடியாமல் இருந்தார். ஆனால் ஜெபம் ஒன்று 3 வருஷம் தாமதம்தான். ஆனால் அதை நாங்கள் தடையாக பார்க்காமல் அந்த தடையை ஒரு படிக்கல்லாக வைத்து அந்த சகோதரி நின்றதுனால கர்த்தர் அவர்களுடைய வாழ்வில அற்புதம் செய்தார். அந்த காரணம் அது அவர்கள் அன்றைக்கு திடீரென எங்களுக்கு கிடைச்ச அந்த தொடர்புக்கு காரணம் ஒரு மனவிட்டு கொஞ்சம் நிகழ்ச்சி. இன்றைக்கு அதே போல சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வாஞ்சிக்கிறேன். இந்த நாட்களில் நிறைய online job, online business, online மூலமாக நம்ம செய்யக்கூடிய நிறைய காரியங்கள் இப்போ வந்து கொண்டிருக்கிறது. முக்கியமான ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல வாஞ்சிக்கிறேன். ஒரு தொலைபேசி வந்துச்சு. அந்த தொலைபேசியில் சொன்னாங்க, நாங்கள் வந்துட்டு டெல்லியிலேருந்து உங்களுக்கு பேசுகிறோம். டெல்லியில் உள்ள இந்த அமைப்பிலிருந்து குறிப்பாக வந்து உங்களுடைய லேப்டாப், உங்கள் லேப்டாப் வந்துட்டு நேற்று நீங்கள் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க. அதில் வந்து நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருந்த அந்த லேப்டாப்பில் ஒரு ஆன்லைனில் ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பிளான் பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கான ஒரு தொகையை நாங்கள் ரிஹர்சல் செக்கிங் பண்ணி பார்க்கும் பொழுது எங்களுடைய ஒரு அமௌண்ட் வந்து உங்களுடைய இதில் வந்துட்டு அதுக்கு ஒரு மெயிலில் ஒரு நம்பர் வந்திருக்கு, அதை நீங்கள் பார்த்து சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு அந்த பிரச்சனை சார்ட் அவுட் ஆகிடும் அப்படின்ட்டு. இவர்கள் ஃபோன் பண்ண அந்த டோன், பேசுகிற விதம், அவங்களுடைய நம்பர் காரியம்லாம் பார்த்த உடனே ஏதோ பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸர் லெவலில் பேசின உடனே எனக்கு அது கொஞ்சம் வித்தியாசமாக பட்டுச்சு. நான் சொன்னேன், நீங்கள் நாளைக்கு கால் பண்ணுங்கள், என்னுடைய லேப்டாப்பை நான் ஆன் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட, ஓகே நீங்கள் சொல்லுங்கள் எந்த மெயிலில் வந்திருக்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆன் பண்ணி வச்சுருக்கிறீங்க இல்லையா அந்த மெயில் தான், அதை நீங்கள் சொல்லுங்கள், நான் இங்கே சர்ச் பண்ணுறேன். நாங்கள் நீ மெயில் சொல்லுங்கள், நாங்கள் சர்ச் பண்ணுறோம், நாங்கள் சொல்லி நீங்கள் சர்ச் பண்ண வேண்டாம், நீங்கள் என்ன செய்யுங்க சொல்லுங்கள். அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு ஏதோ ஒரு ஏமாற்று நடக்குதுங்கிறத சுதாரித்து கொண்டதுனால நான் தப்பித்து கொண்டேன். அதே நாளில் நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளணும், அதே நாளில் இமெயிலில் ஒரு பாஸ்வேர்டு வந்திருக்கு, அதை சொல்லுங்கன்னு சொல்லி ஏகதேசம் பல கோடிகளை ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்பு, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்தாபனம், அது ஒரு தொண்டு நிறுவனம் லைசன்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க, பணத்தை என்ன செஞ்சிட்டாங்க, மோசடி பண்ணிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க. அரசாங்கம் ரொம்ப சுதாரிப்பாக இருக்கிறாங்க. சைபர் கிரைம் ரொம்ப அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் விஜிலன்ஸ்லேருந்தெல்லாம் ரொம்ப அவங்கள கரெக்டாக ஃபாலோ பண்ணி எடுத்துட்டாங்க. ஒரே 15 நாளைக்குள்ள அவங்கள தூக்கிட்டாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா? நல்லா படிச்சிருக்கிறோம், நல்ல வசதிகளோடு இருக்கிறோம், ரொம்ப அதிகமாக உழைக்கிறோம், நல்ல வேலை செய்கிறோம். ஆனால் கஷ்டப்பட்டு பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக தன் மனைவி நல்லா இருக்கணும், தன்னுடைய கணவன் சந்தோஷமாக இருக்கணும், சீக்கிரத்தில் ஒரு வீடு கட்டணும், நல்ல கனவுகளோடு இருக்கிறோம், நல்ல ஆசைகளோடு இருக்கிறோம். ஆனால் கூடவே நமக்குள்ளால பேராசைகள் வந்து அது நிராசையாய் போய் கொண்டிருக்கிறது. ரொம்ப எச்சரிக்கையாயிருங்கள். இது ஒரு குறிப்பிட்ட நபருக்கு, அல்லனா ஒரு குறிப்பிட்ட பிரிவில் உள்ளவங்களுக்கு, அல்லனா ஒரு குறிப்பிட்ட மதத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் இல்லைங்க. மனிதனாய் பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வழியில ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறான். நான் எப்போதும் மனம் விட்டு கொஞ்சம் நிகழ்ச்சியில் நான் பேசும் பொழுது எனக்கு கிடைக்கக்கூடிய கண்டென்ட், அந்த கான்செப்ட் ஏதாவது ஒரு வழியில் அது எனக்கு கிளியர் ஆனால் மட்டும்தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஆரம்ப நாட்களில் வியூவர்ஸுக்காக நிறைய வியூ கிடைக்கணுங்கிறதுக்காக நிறைய பேசிகிட்டு இருந்தேன். இப்போ அப்படி இல்லை. இப்போது ஒரு முக்கியமான ஒன்று இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய காரியம், ஆன்லைனில் ஜாப், வீட்டில் இருந்தபடி தயவு செய்து இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், சகோதரிகள், என் அருமையான மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய குடும்ப தலைவிகள், உங்கள் கணவருக்கு சீக்கிரம் வளருவதற்கு அல்லைனா உங்கள் ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், பிள்ளைகளுக்கு கொஞ்சம் காசு இருந்தால் இன்னும் நல்ல துணிமணி எடுக்கலாமே, சின்ன சின்ன ஆசைகள் தாங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் இழக்கிற அந்த விலைக்கிரையும் ரொம்ப அதிகமாக இருக்குது. மன நிம்மதியை இழந்து, கணவனோடு சண்டை போட்டு பிரிந்து, பிள்ளைகளுக்கு கவனிக்க முடியாதபடிக்கு மன பிரந்தி, ஒரு மாதிரி மனப்பிரம பிடிச்சி அப்படியே ஒரு விதமான ஒரு ஒரு எல்லாம் முடிஞ்சு அவ்வளோதான். எங்கே விழுந்தாலும் எங்கே போனாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம், இனி என்ன வாழ்க்கைங்கிற அளவுக்கு விரக்தியினுடைய ஒரு உச்ச கட்டத்தில் நிற்கிறீங்க அநேக பெண்கள். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து 5ஆம் கிளாஸ் படிச்சிருந்தா கூட இது ஒரு அடிப்படை அறிவுங்க. யாருன்னே தெரியாத ஒரு ஆள், முகமே தெரியாத ஒருத்தன் ஆன்லைனில் வீடியோவில் வாண்டுறான், போகிறீங்க, இப்படின்னு காட்டுங்கிறான், காட்டுறீங்க, இப்படி இப்படி இப்படிங்கிறான், இப்படி திருப்புங்கிறான், நீங்கள் உங்களோட சிஸ்டத்தை காட்டுங்கிறான். அவன் வந்து உங்களோட வீடை பார்க்குறான், உங்களுடைய பேக்ரவுண்டை பார்க்குறான், உங்களிடத்துலேருந்து அவன் ஏதோ ஒரு காரியத்தை அவன் எதிர்பார்க்கிறான். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? அவன் சொல்லுவான், ஒரு கேமரா நாங்கள் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம், நாங்கள் உங்களுக்கு ஒரு லேப்டாப். இப்போ இந்த வருஷம் 2024 ஒரு நல்ல ஒரு சகோதரி படித்தவங்க, அவங்க ஏமாந்துருக்கிறாங்க. எப்படி தெரியுமா? 30,000 ரூபாய் நீங்கள் முன்பணம் கட்டிட்டீங்கன்னா 1,00,000 ரூபா மதிப்பில் உள்ள லேப்டாப், அதை வந்து நீங்கள் டெய்லி 2 hours வேலை செஞ்சால் போதும், 2 மணி நேரம் நீங்கள். ஆனால் நாங்கள் தர்ற லேப்டாப்பில் தான் என்ன செய்யணும், நீங்கள் இருக்கணும். அதில் வந்து உங்கள் வீட்டில் வந்து இந்த அம்மா வீட்டில் கிடந்த கட்லு அது இது எல்லாம் தூக்கி ஹாலில் போட்டு, இவங்க வீட்டில் கணவன் மனைவி பிள்ளைகள் படுக்கிற ஒரு சின்ன பெட்ரூம், 8க்கு 8 தான் இருக்கும். அந்த பெட்ரூமில் உள்ள திங்ஸ் எல்லாம் தூக்கி வெளியே போட்டு இவங்க அந்த ரூமை வந்து ஒரு, ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வேலை வருது, கேப்சா மாதிரி இது பண்ணணும், ஃபில் பண்ணி போயிட்டே இருக்கும். இங்கே வீடியோவில் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க, மாடலெல்லாம் காட்டணும்னா நம்பிட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்க 1,00,000 ரூபா லேப்டாப் 30,000 ரூபாய். இவங்க 30,000 ரூபா பணம் கட்டிட்டாங்க. இப்போ லேப்டாப் வரும்னு காத்துட்டு இருக்காங்க. காத்துட்டு இருக்கும் பொழுது அவங்க அங்கேருந்து ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. எப்படின்னா, நீங்கள் உங்கள் வலது பக்கத்துலேயும் இடது பக்கத்துலேயும் 2 பேரை நீங்கள் என்ன செஞ்சிருங்க, உங்களுக்கு ரெஃபரல் பண்ணுங்க. 2 பேரை நீங்கள் சேர்த்து விட்டுட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பர்சன்டேஜ் கூடும். ஒரு மாதம் நீங்கள் குறையாமல் 40,000 ரூபாய் உங்களுக்கு சம்பாதிக்கலாம். அவங்களுடைய கமிஷன் உங்களுக்கு வரும். இந்த உலகத்தில் நம்மளை ஏமாற்றக்கூடியதில் ஒரு பெரிய தந்திரம் என்ன தெரியுமா? அவன் சம்பாத்தியத்தையும் உனக்கு தருவாங்கன்னு சொன்னா நம்பிடுறோம். ஏன் சம்பாத்தியம் போதும்னு உள்ள வாழ்க்கை முடிஞ்சு இப்போ என்னது, அவங்க எல்லாம் வேலை செய்வாங்க, அதுலேருந்து வரக்கூடிய கமிஷனை உங்களுக்கு நாங்கள் தந்துடுவோம், அதுவே உங்களுக்கு 1,00,000 தாண்டிடும், 50,000 தாண்டிடும். இப்படி சொன்னோன்னா அப்படியே வாயை பிளந்துட்டு போய் ஏமாந்துடுறோம். இந்த சகோதரி 30,000 கட்டிட்டாங்க. அவன் பேச்சை கேட்டு ரெண்டு ரெஃபரல் சேர்க்குறேன்னு சொல்லிட்டு கூட உள்ள 2 பேரையும் என்ன செஞ்சுட்டாங்க, சேர்த்துக்கிட்டாங்க. அவங்களும் ஜுவல்ஸ் எல்லாம் அடகு வச்சு அவங்களும் மொத்தத்தில் இவங்க கேராஃபில் 3 இப்படி போயிட்டே இருக்குது லிஸ்ட்டு. லேப்டாப் வரும்னு காத்துட்டு இருந்தாங்க. லேப்டாப் வந்துச்சுங்க. ஆனால் அந்த லேப்டாப்புக்கு மதிப்பு மேக்சிமம் போனால் 7,000 ரூபாய், 5,000 ரூபாய், 7,000 ரூபாய், அவ்வளோதான்.
இப்போது ஒட்டு மொத்தமாக இந்த நெட்வொர்க் என்ன ஆகுது, சோசியல் மீடியாவில் கடந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த சமூக வலைத்தளத்தில் அதிகமாக கொக்கரிச்சு அதிகமாக சவுண்டு விடுவாங்க பார்த்தீங்களா, அவன் ஏமாந்தவன் கிடையாது. ஏமாந்தவங்களை பார்த்தவங்க, ஏமாற்றப்பட்டவர்களை பார்த்தவங்க, பாதிக்கப்பட்டவன் அவன் இல்லை. ஏன்னா பாதிக்கப்பட்ட 95% நபர்கள் வெளியே யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. நான் உங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறேன், உங்களை பார்த்து தான் சொல்கிறேன், வெளியே யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. 50,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுங்க, மாதம் 10,000 ரூபாய் உங்க அக்கௌண்ட்டில் விழுந்துடும். இந்த கேமை மட்டும் விளையாடுங்க, உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை தற்கொலைகள், எத்தனை பேர் புத்தி பேதலிச்சிருக்கிறாங்க, எத்தனை குடும்பங்கள் மனைவியை விட்டு கணவனை விட்டு நிரந்தரமாக பிரிஞ்சு போயிருக்காங்க தெரியுமா? ஒரு சாதாரண வீடியோ கேம். அடிப்படை அறிவு, அடிப்படை அறிவு. இதுக்கு வந்து நான் பரிசுத்த வேதத்தை நான் எடுத்து வச்சு அந்த மகத்துவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லி நான் உங்களை ஏதோ மாத்துறேன்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில கற்றுக்கொண்ட ஒன்றே ஒன்று, உழைச்ச காசு உடம்புல தங்கும், இவ்வளவுதான். நீங்க உழைச்சிங்களா அந்த காசு உங்களுக்கு தங்கும், உங்க வீட்டுக்கு அது வரும், அந்த உழைப்புடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். லைஃப்ல ரெண்டு கான்செப்ட் தாங்க. ஒன்று, நீங்க உழைச்சி சம்பாதிக்கிற விஷயம். இன்னொன்று, நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்கறது, ஏழைகளுக்கு விதைக்கிறது, கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறது. நீ உதவி செஞ்சால் அந்த உதவி உனக்கு எங்கேயாவது வந்து நிற்கும். 10 காசு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. வீட்டுக்கு தேடி வந்து தர்மம்னு கை காட்டி காசு கேட்பாங்க, வாசல் திறக்க மாட்டாங்க, நாயலை திறந்து விட்டு நாய் வச்சு விரட்டுவாங்க. இப்படிப்பட்டவங்க எல்லாம் பெருசாக என்ன பேசுவாங்க தெரியுமா? ஒரு காரியம் சொல்லுவாங்க, எங்கள் கஷ்டத்தில் யாரும், உங்கள் கஷ்டத்தில் யாரும் வரமாட்டாங்க, ஏசப்பாவே வரமாட்டார், கடவுளே வரமாட்டார். ஏன் தெரியுமா? நீ கடவுளுக்கு கூட உதவி செய்ய மாட்ட, நீ கடவுளுக்கு கூட நன்மை செய்ய மாட்ட, கடவுளை கூட நீ ஒரு நாளும் திருப்திப்படுத்த மாட்ட. கடவுளுக்கே ஒரு 10 ரூபாய் கொடுக்காதவன் நீ மனுஷனுக்கு எப்படி கொடுப்ப? யோசிச்சு பாருங்க. சோசியல் மீடியாவில் இன்னைக்கு கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஜனங்கள் தங்களை இழந்து கொண்டிருக்கிறாங்க. தங்களை இழந்து கொண்டு, அது எப்படின்னா, வலியை கூப்பிட்டு சும்மா போகிற ஆசாரிட்ட, ஆசாரி உங்களுக்கு இன்னைக்கு வேலை இல்லையா, கார்பெண்டர்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணாச்சி உங்களுக்கு இன்னைக்கு வேலை இல்லைன்னா வாங்க, நான் சும்மா தான் இருக்கிறேன், நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் 2-3 ஆப்பு அடித்து வச்சுட்டு போங்கன்னு சொல்லி சும்மா கூப்பிடுறாங்க. நான் வேடிக்கையாக சொல்கிறேன் நினைக்காதீங்க. சும்மா போகிற பிரச்சனையை வான்னு கூப்பிட்டு வீட்டுக்குள்ளே நம்ம தூக்கி வைக்கிறோம். சோசியல் மீடியா பார்த்தோமா, யூடியூப் ஓப்பன் பண்ணோமா, ஏதோ 2 நிகழ்ச்சியை பார்த்தோம், 2 சிரிப்பை பார்த்தீங்க, ஒன்றை பார்த்தீங்க, அதோட முடிச்சுக்கணும். உடனே அதில் உட்காந்து அதுக்கு ஒரு கமாண்டு, அதுக்கு ஒரு இது, இதில் இதுனா ஒரு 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 லேடி உட்காந்து ஒரு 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 கிறிஸ்டியன் ஒரு பிள்ளை, ஒரு நல்ல ஒரு வாலிப பிள்ளை, திருமணம் வேறு அவளுக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எந்த சோசியல் மீடியாவில் போனாலும் அவளுக்கு ஃபோன் நம்பரை போட்டு இது குறித்த கருத்துக்களை நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்கன்னு.
நீ புலம்புன புலம்பலுக்கு அதுக்கு ஒருத்தன் கருத்து கொடுக்கணும், அதுக்கு உன் ஃபோன் நம்பர். எவ்வளவு பெரிய வாழ்க்கை, எவ்வளவு ப்ரீசியஸ் லைஃப், எவ்வளவு புனிதமான ஒரு வாழ்க்கை. அதை நம்மளே என்ன செஞ்சிட்ருக்கிறோம், வேஸ்ட் பண்ணுகிறோம். என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இதை பார்க்குற நீங்கள் மனம் விட்டு நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். நீங்கள் உடனே நான் மனம் விட்டு பேசுனதுனால பாவம் ரொம்ப பாதிக்கப்பட்டு பேசிகிட்டு இருக்காருன்னு நினச்சிடாதீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது 5-6 காரியங்களாவது ஜெபத்துக்குன்னு வருவாங்க. ஐயா பணம் கட்டினேன், ஏமாந்துட்டேன். நான் இன்னைக்கு சொல்கிறேன், ஒரே ஒரு வேலைக்காக ஒரு ஜாப், அந்த ஒரு ஜாப் அரசாங்கத்தில் கிடைச்சிரும்னு நம்பி 33 லட்சம், 30 லட்சத்தை தமிழ்நாடு அளவில் ஒருத்தங்கள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. 3 லட்சம் ரூபாவை மாவட்டத்தில் உள்ள ஒருத்தங்கள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. கொடுத்து 7-8 வருஷம் ஆச்சுங்க. 33 லட்சம் கற்பனை பண்ணுங்க. இந்த 33 லட்சத்தையும் கொடுத்துட்டு அந்த வேலை கிடைக்கல, அந்த வேலைக்கு வேற ஆள் எடுத்துட்டாங்கன்னு சொன்ன உடனே இந்த பணமும் கிடைக்கல, வேலையும் கிடைக்கலன்னு அன்னையிலிருந்து குடும்பத்துக்குள்ள ஒரு நடைபணமான ஒரு வாழ்க்கை. ஒரு மனுஷன் மதிக்க மாட்டான், நல்லது கெட்டதுகளில் போய் நிற்க முடியாது. ஏன்னா சொத்து சுகம், வீட்டில் உள்ள அங்கே சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் இந்த ஜுவல்ஸை வாங்கி அடகு வச்சு கணவருடைய வீட்டில் உள்ளவங்க மனைவி வீட்டு எல்லா இடத்துலேருந்தும் 50,000, 1 லட்சம், 25,000 எல்லாம் வாங்கி சேர்த்து கொடுத்தது. அடிப்படை அறிவு இல்லாததுனால. பெரிய 3ஆம் கிளாஸ் படித்தவங்க, 5ஆம் கிளாஸ் படித்தவங்க, சில பிள்ளைகள் சொல்லுவாங்க, அந்த சீஃப் மினிஸ்டர் தெரியும் இல்லையா, அந்த பிரைம் மினிஸ்டர் தெரியும் இல்லையா, 3ஆம் கிளாஸ் தான் படித்தார், 5ஆம் கிளாஸ். அவங்க 3ஆம் கிளாஸ் படித்ததும் 5ஆம் கிளாஸ் படித்ததும் வகுப்பு படித்த படிப்பு. ஆனால் அவர்கள் அடிப்படை அறிவை வளர்த்து கொண்டார்கள், உலகத்தை ஆள கற்றுக்கொண்டார்கள், சாதாரண காரியங்களை தெரிந்து கொண்டார்கள். அந்த சாதாரண காரியங்களை கொண்டு அசாதாரணமான அசாத்தியமான காரியங்களை செய்வதற்கு அவர்கள் தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டார்கள். ஒரு சினிமா நடிகர், ஒரு நட்சத்திரம் சொல்றார், நான் 3ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறேன். ஆனால் அந்த படிப்பில் நான் பார்த்த ஒரு காரியம், அவர் அவ்வளவுக்கு அவரை செதுக்கி அவர் கற்றுக்கொண்டு அனுபவங்கள், தோல்விகளை எடுத்து வச்சு, அந்த தோல்விகளை பார்த்து விழுந்து கிடக்கிறதுல அந்த தோல்விகளை படியை எடுத்து வச்சு நிறைய தோல்விகள், அந்த தோல்விகளுக்கு மேலே ஏறி ஒரு வெற்றியை பெறுறாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் யாரால ஏமாற்றப்படுறோம்னு நான் பார்க்குறேன். என்ன ஒருத்தர் வந்து சொன்னார், பிரதர் நான் எங்கே போனாலும் என்னை ஏமாத்திடுறாங்க. ஆனால் அவரை உட்கார வச்சு பேசினப்ப தான் தெரிஞ்சது, யாரும் அவரை ஏமாத்தலைங்க, அவரே அவரை ஏமாற்றி கொள்ளுகிறார். அவரே பிளான் பண்ணி ஏமாறுறார். அவருக்கு தெரியலை.
அவருடைய பிள்ளைகள் அவருக்கு 8 லட்சம் ரூபாவை வங்கியில் போட்டு கொடுத்துருக்காங்க. இது ஒரு 10 வருஷத்துக்குள்ளே நடந்த காரியம். அவருடைய பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து தன்னுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு 8 லட்சம் ரூபாய் போட்டு இதுலேருந்து வரக்கூடிய அந்த வருமானம் ஒரு 8,000 ரூபாய் 10,000 ரூபாய்க்குள்ளே வரும். இந்த பணத்தை எடுத்து நீங்கள் நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, ஒருத்தருடைய பேச்சை கேட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல 5 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியாச்சுன்னா மாதம் 50,000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு 5 லட்சத்தை இவங்க எடுத்து பிள்ளைகளுக்கே தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. 2 மாதம் 50,000 ரூபாய் கிடச்சிச்சு. 3வது மாதம் அந்த கம்பெனி க்ளோஸ் ஆகிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு, ஒட்டுமொத்த அந்த டோட்டல் இதே போயிடுச்சு. அப்படி ஒரு கம்பெனியே இல்லைன்ட்டாங்க. அவங்க போய் சைபர் கிரைமில் அங்கே இங்கே நிறைய கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து பார்த்தாங்க. இவங்க எதுவுமே இல்லாத ஒன்று எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும்? அரசாங்கம், காவல்துறை, அதற்குன்னு இருக்கக்கூடிய புலனாய்வுத்துறை எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு தேடி பிடிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு உங்களுக்காக வேலை செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க இல்லையா, அதில் 1% நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. நீங்கள் யாரிடத்துலையும் ஏமாற மாட்டீங்க. தயவு செஞ்சு சகோதரிகள், இந்த ஆன்லைனில் வீட்டில் இருந்தபடி ஒன்று கேட்குறேன், வீட்டில் இருந்து வேலை செய்வேன்னு சொல்கிறீங்களே, அது எந்த வகையில் நியாயம்? அதுவே ஒரு ஃப்ராடு தனம் தானே. ஒரு கம்பெனி உங்களுக்கு ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்குதுன்னா அதுக்கு பேர் என்னது? அந்த கம்பெனி ரொம்ப அழகான ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்குறாங்க. அந்த கம்பெனியோடைய ஹெட்டு கனடா, நம்ம அப்ராடில் இருக்குது, வெளி தேசத்தில் இருக்குது. அப்போ அவங்க எப்படி நினைப்பாங்க, 50 பேரை வேலைக்கு வைக்கணும். அப்போது தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு 50 பேரை வேலை வைக்கிறதுக்கு அந்த ஜாபுக்காக 50 இடங்கள்லையும் ஒரு ஆஃபீஸ், நிர்வாகத்துக்கு செலவு, இதெல்லாம் பண்ணுறதை விட அவங்கவுங்க வீட்டிலையே ஒரு சின்ன ஒரு 4x4 சைஸில் உட்காந்து அவங்க வேலை செய்யிட்டு ஒரு சின்ன டேபிள் போடுற இடம் இருந்தால் போதும் இப்படி சொல்லி அவங்க அப்பாயின்மெண்ட் போடும் பொழுது அது லீகல். ஆனால் நீ வேலை தேடும் பொழுதே எனக்கு வந்து வீட்டில் இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டில் சின்ன பிள்ளை இருக்குது, குழந்தை இருக்குது, அதனால நான் ஒர்க் ஃப்ரம், குழந்தை இருக்குதுன்னு தெரியுது இல்லை, அப்போ அந்த குழந்தை கொஞ்சம் வளர்றது வரைக்கும், ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோமை வாங்கி வச்சுக்கிட்டு குழந்தைய பார்க்குறது, சமைக்கிறது, வீட்டில் உள்ள எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு இதில் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துக்கிட்டு ஏமாற்றி நம்ம பணம் வாங்குறோம் இல்லையா, அதுவே முதல்ல வீட்டில் தங்காது. தவறாக நினைக்காதீங்க, வீட்டில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு தான் பேசுகிறேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிறது ஒரு கம்பெனி கொடுக்கணும். ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட அந்த ஒரு காரியம் நம்முடைய ஜனங்களுக்குள்ள ஒரு சோம்பேறித்தனமாக இருக்குது. இதை ஏமாத்துறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம் என்று சொல்லி சில கம்பெனி நாங்கள் உங்கள் வீட்டிலேருந்து வேலை செய்கிறதுக்கு தர்றோம். 3 நாள் தான் ட்ரைனிங். 3 நாள் ட்ரைனிங் பெரிய ஒரு ஹோட்டலில் நடக்கும். 3 நாள் இவங்க ட்ரைனிங்கில் போய் நல்ல ஆடம்பரமான சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, அவன் சொல்லுவான் ட்ரெஸ் கோடு போடணும், கோட்டு போடணும், ஷூ போடணும், டை கட்டணும், எல்லாத்தையும் நம்பிட்டு போயிடுவாங்க. 3 நாள் எல்லாம் முடியும். இதெல்லாம் முடிஞ்சு அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே அவனுடைய சுயரூபம் நமக்கு தெரியும். இந்த 3வது நாள் நம்மளை பணம் கட்ட வச்சுருவாங்க.
நாமளும் இந்த மூணாவது நாள் பணம் இல்லைனாலும் வட்டிக்கு வாங்கியாவது ஜுவல்ஸ் நகைகளை அடகு வச்சாவது பணத்தை கட்டிடுவோம். ஏன் தெரியுமா? எப்படியாவது அதில் நம்ம ஷைன் பண்ணலாம், வளர்ந்துடலாங்கிற ஒரு நம்பிக்கையை அவங்க விதைச்சிட்டாங்க. ஒரு சாதாரண ஒரு மனுஷன் ஒரு 10 பேர் சேர்ந்து அவனுடைய ஒரு கான்செப்டை, நம்பிக்கையை உங்கள் மேலே விதைக்கும் பொழுது அண்ட சராசரங்களிலேயும் படைத்த ஒரு தெய்வத்துக்கு பிள்ளைகள் நீங்கள், ஒரு கடவுள் உங்களை சிருஷ்டிச்சு வச்சிருக்கிறாரு. இவ்வளவு ஈஸியாக போய் ஒருத்தங்கள்ட்ட நம்ம ஏமாந்துடுறோம். ரொம்ப கவனமாக, ரொம்ப ஞானமாக இருங்க. மனம் விட்டு உங்கள்கிட்ட நான் பேசுனதுக்கு ஒரே காரணம், ஆன்லைனில் நான் இதைத்தாரேன் அதைத்தாரேன். அன்னைக்கு ஒருத்தவங்க போட்டிருக்கிறாங்க, இந்த எனக்கு ஒரு இது வந்திருக்கு பிரதர், இதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு 8 லட்சம் ரூபாய் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் கட்டிட்டோம்னு சொன்னால் நாங்கள் கப்பலில் போய் திங்ஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த கப்பலில் போய் எடுப்பீங்க? இல்லை இது பணம் கட்டினோடனே அவங்க எல்லா டீட்டெயிலையும் அனுப்பிடுவாங்க. உண்மையாக நடந்த விஷயம். ஒரு அந்த நிகழ்ச்சியை நீங்கள் கூட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட அது இருக்கலாம். அது ஷிப்பில் அவங்க அனுப்பிடுவாங்க. டோட்டல் கண்டெய்னரும் என் பேரில் தான் வருது. நான் அதை எடுத்தாச்சுன்னு சொன்னால் எனக்கு குறைஞ்சது 1 கோடி ரூபாய்க்கு பொருள் அதில் இருக்குது. அதை எடுத்து நம்ம அப்படியே சேல்ஸ் பண்ணிடலாம். அது வந்து ஒரு பெரிய ஒரு கம்பெனி பேரில் அவங்க அனுப்புறது, அதுக்கு டேக்ஸ் கிடையாது. ஆல்ரெடி அவங்க எல்லாம் பே பண்ணிட்டாங்க, அந்த பேப்பர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் என்னென்னா இவங்க அந்த அவ்வளோத்தையும் கொண்டு போய், ஏன்னா எனக்கு அதில் உள்ள அறிவுகள் இல்லை. அப்போ நான் சொன்னேன், ஒரு ஆடிட்டர்கிட்ட கேளுங்க, இல்லாட்டி காவல்துறை சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட கேளுங்க, இல்லைன்னா இதுக்குன்னே எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்கு தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது, அங்கே போய் இதை குறித்து விசாரிங்கன்னு சொல்லும் பொழுது அந்த கம்பெனிக்காரங்க அதிலே உள்ள வச்சுட்டான் பாயிண்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி வேறு வேறு ஆளுகள்கிட்ட மூவ் பண்ணும் பொழுது இது இல்லீகல்னு நினச்சி உங்களுக்கு வர வேண்டிய கண்டெய்னரை கெடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் வந்து வேறு யார்ட்டையும் போகாதீங்க. அப்படியும் இவங்க போய் ஒரு ஆடிட்டரை பார்க்குறாங்க. அந்த பேப்பர், அவங்க காட்டின டாக்குமெண்ட்ஸு, மெயிலு எல்லாம் பார்க்கும்போது நம்புறது மாதிரியே இருந்துச்சு. பணம் போனது மாத்திரமல்ல, இன்னைக்கு இவங்க பேரில் ஒரு கேஸ். இவங்க வந்து வெளியிடத்துல இருந்து இந்த மாதிரி பொருட்களை வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு துணை போனாங்க, ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு இவங்க துணை போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க பேர்ல இப்போ ஒரு கேஸ் இருக்குது. எதுக்காக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்னா, சின்ன வருமானம். நான் கான்செப்ட் முடிக்கிறேன், என்னுடைய கண்டென்ட் இதுதான். கடைசியாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன, ஒன்றே ஒன்று தாங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ இருக்கிறதுல சந்தோஷமாக இருங்க. உங்கள் கணவர் 10,000 ரூபாய் தாங்க சம்பளம் வாங்குறாரு. என் வீட்டுக்காரருக்கு சின்ன சம்பளம். அந்த சின்ன சம்பளத்தில் அவங்க உங்கள்கிட்ட கொஞ்சமாக தர்றாங்க, அவர் கொஞ்சத்தை செலவு பண்ணிடுறாரு, அவர் ஏதோ பண்ணுறாரு. ஆமாம், சில வீடுகளில் சில கணவர்கள் கொஞ்சம் வெளியே கெட்ட பழக்கங்கள் இருக்கும், விட முடியாத பழக்கத்தை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் போக உங்கள் கையில் 5,000 ரூபாய் தந்தால் கூட அந்த 5,000த்தில் ஒரு குடும்பத்தை எப்படி நடத்துவது கற்றுக்கொள்ளுங்க. வெறும் 5,000 வச்சு எப்படி நடத்த முடியும் கேட்காதீங்க. வெறும் 3,000 வச்சு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவங்களை பார்க்கணுமே தவிர 30,000 வச்சு செலவு பண்ணக்கூடியவனை பார்க்கக்கூடாது, ஒரு நாளும் பார்க்கக்கூடாது.
என் அருமையான சகோதரிகள், இதில் நீங்கள் தான் உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்பக்கூடியவர்கள். நான் நம்புகிற பரிசுத்த வேதத்தில் ஒரு வார்த்தை உண்டு, குணசாலியான ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு குணசாலியாக இருக்கணும். உங்கள் வீட்டை நீங்கள் கட்டணும், கட்டி எழுப்பணும். உங்களுடைய வீடு கட்டி எழுப்பப்படுறதுக்கு வெறும் பணம் தான் முக்கியம் அப்படி இருக்காதீங்க. கிடைக்கிறது கொஞ்சம். எனக்கு ஒரு உதாரணத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். தமிழ்நாட்டுக்குள்ளால ஒரு சகோதரன் எனக்கு தெரியும். அவங்களுடைய மனைவி வெளிநாட்டில் இருக்காங்க. அவர்களுக்கு வீட்டில் 3 பிள்ளைகள், ஒரு பையன் 2 பெண்கள். நல்லா புரிஞ்சுடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 வருஷத்துக்கு மேலே அந்த சகோதரி நல்ல வேலையில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க. ஸோ அவங்க 2 வருடத்துக்கு ஒருக்கா தான் லீவுக்கு ஊருக்கு வருவாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த சகோதரன் நல்லா படித்தவர். ஆனால் அவர் தன்னுடைய 3 பிள்ளைகளையும், முத்தான 3 பிள்ளைகளையும் சொத்தா நினச்சி வளர்க்குறாருங்க. அப்படி ஒரு சந்தோஷம் அந்த குடும்பத்தில். வெறும் 2 மாதம்தான், 2 வருடத்தில் 2 மாத விடுமுறைக்கு தான் அந்த சகோதரி வருவாங்க. இந்த மனுஷன் அப்படி ஒரு அதாவது இவர் ஒரு நல்ல ஒரு அக்மார்க் புருஷன். அப்படி தன்னுடைய மனைவியும் பிள்ளைகளை நேசித்து மனைவி அனுப்பக்கூடிய பணத்தில் தேவைக்குள்ள காரியம், பிள்ளைகளை அப்படி வளர்த்து வச்சிருக்கிறார். தனக்கு என்ன தேவையோ அதுதான், மிச்சம் அப்படியே சேமிப்பு. அவர் சொல்லுகிறார், இன்னும் என்னுடைய மனைவிக்கு, இப்போ நான் 2023 அவங்கள சந்திச்சிருக்கிறேன் திரும்ப ஒருக்கா. அவங்க சொல்கிறாங்க, இன்னும் ஒரு 3 அல்லது 4 வருடங்கள் கூட அவங்க இருப்பாங்க, இருக்க வேண்டிய கட்டாயம், அது முடியும் இங்கே வந்துடுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா? அவங்களுக்கு கிடைக்கிற அந்த சம்பளத்தை இவர் அழகாக என்ன செய்கிறாரு, நிர்வாகம் பண்ணுறார். இவர் நினைச்சா மனைவி இங்கே உட்கார வச்சுட்டு இவர் போகலாம். ஆனால் இவருடைய படிப்புக்கு அங்கே அவ்வளோ பெரிய சம்பளம் இல்லை. அதை அவர் உணர்ந்து கொண்டார். இதில் ஈகோவே கிடையாது. அந்த மனைவி படிச்சனுடைய படிப்புக்கு நல்ல சம்பளம், நல்ல சம்பளம், நல்ல பாதுகாப்பு, நல்ல ஒரு தேசத்தில் அவங்க இருந்து சம்பாதிக்கிறாங்க. ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் எப்படி இருக்கலாம், மனைவி உங்களை நம்பி அனுப்பக்கூடிய பணத்தை நல்ல அழகாக அந்த சகோதரனை வந்து மாதம் 1000 ரூபாய் ஒரு குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அந்த 1000 ருபீஸ் அவர் சப்போர்ட் பண்ணுற விஷயம் அது எல்லாம் மனைவி தான் அப்ரூவல். கணவன் மனைவி சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. சில வீட்டில் என்ன பண்ணிடுறாங்க, மனைவி வெளியே இருக்கிறாங்க, கணவனுக்கு பணத்தை அனுப்பி கொடுப்பாங்க. இவர் இங்கே உட்காந்து என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொந்தக்காரன் பந்தக்காரன் தனக்கு குடும்பத்தில் உள்ள தங்கச்சி அக்கா அண்ணன் எல்லாருக்கும் அள்ளி கொடுத்துட்டு இவங்களுடைய வீடு ஒரு ஓட்டாண்டி வீடாக இருக்கும், ஒன்றும் இருக்காது. வீட்டுக்குள்ள ஒரு வளர்ச்சி இருக்காது, பிள்ளைகளுக்கு நல்ல உணவு இருக்காது. ஏன்னா இவர் வரக்கூடிய பணத்தை எல்லாம் இப்படி என்ன செய்வார், காராடி வச்சு தூக்கி எல்லாருக்கும் கொடுத்துட்டுவார். ஸோ அதெல்லாம் வாழ்க்கை, அதெல்லாம் அச்சீவ்மெண்ட்டு. அந்த சின்ன வாழ்க்கை, சின்ன வருமானம், அதுக்கு சந்தோஷம் குறைவாக இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள சமாதானம் பெரிதாக இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளால தான் நீங்கள் அந்த உண்மையான அந்த ஒரு அன்பு, பாசம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட குடும்பங்களில் தான் ஒருவருக்கு ஒருவர் நல்ல ரெஸ்பெக்டட் பீப்புளாக இருப்பாங்க, மரியாதைக்குரியவர்களாக இருப்பாங்க. என் அன்பு ஜனமே, என் அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் நான் பேசியிருக்கிற சப்ஜெக்ட் வரல உங்களுக்கு ஏதாவது ஒரு கவுன்சிலிங் வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், இன்டர்நெட்டில் பயன்படுத்துகிறீங்க, யூடியூப் பயன்படுத்துகிறீங்க, அதில் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், 3 நாளில் 30,000 சம்பாதிக்கலாம், ஒரே வருடத்தில் கோடீஸ்வரர் ஆகலாம், 3 வருடத்தில் நீங்கள் தான் உங்கள் ஊரில் ராஜான்னு என்னத்தையாவது போடுவான். அதெல்லாம் நீங்கள் பார்க்குறத பார்த்துட்டு அதுக்கு உள்ளே போய் உட்காந்து பண்ணாதீங்க. நீங்கள் உழைத்தால் அந்த காசு உங்கள் வீட்டில் தங்கும். நீங்கள் 4 பேருக்கு உதவி செய்தால் உங்களுக்கு உதவி செய்ய 40 பேர் வருவார்கள். இதுதான் இந்த உலகத்தில் உள்ள லாஜிஸ்டிக். இதுதான் நம்முடைய இந்த உலகத்திற்கான நியதி. ஏழைகளுக்கு கொடுங்க, நிறைய உதவி செய்யுங்க. உங்கள் கஷ்டத்தில் இந்த ஏழைகளை போல 100 பேர் தேவதூதர்களை போல வந்து நிற்பாங்க. நீங்கள் 100 பேருக்கு உதவி செஞ்சால் உங்களுக்கு உதவி செய்ய 1000 பேரை கடவுள் அனுப்புவார். அந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வேணும். நீங்கள் யாரை வேணால் இருந்துக்கோங்க, எவ்வளோ பெரியவங்க நினை பாருங்க. வட்டி கடனை வாங்கிக்கிட்டு எல்லாருக்கும் தலைமறைவாக இருந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே ரகசியமாக வந்துக்கிட்டு கணவனுக்கு தெரியாமல் மனைவி, மனைவிக்கு தெரியாமல் கணவன், பெற்றோருக்கு தெரியாமல் பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு தெரியாமல் பெற்றோர்கள், இப்படிப்பட்ட ஒரு தலைமறைவு வாழ்க்கை வீட்டுக்குள்ளே வாழ வேண்டியதாக இருக்குது. வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே நான் இல்லைன்னு சொல்லுன்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு போனதுக்கு, இந்த அளவு துணிகரம் வந்ததுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? இங்கேருந்து அந்த ஹியூமானிட்டி, அந்த மனிதாபிமானம் போனதுனால. மனிதாபிமானம் இருக்கிற இடத்துல தலைவிரித்து ஆடுகிறது. ஆனால் மனிதாபிமானம் இல்லாத இடத்துல அந்த வீட்டுக்குள்ளால அந்த குடும்பமே ஒன்றும் இல்லாமல், அந்த குடும்பமே பொருளாதாரம் இல்லாமல், பணம் இல்லாமல், வருமானம் இல்லாமல் வறுமையில் தலைவிரித்து ஆடுகிறது. இதை புரிந்து கொண்டவர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் வளர வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலே கடவுள் உங்களை பத்திரமாய் பார்த்து கொள்வார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் குடும்பத்தினுடைய ஒரு பெரிய ஒரு அஸ்திபாரம் நீங்கள். நீங்கள் தான் உங்கள் குடும்பத்தினுடைய மூலதனம், இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் உயிரோடு இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா வளரணும். அதுக்கு பணத்தை விட, வருமானத்தை விட, சொத்து சுகத்தை விட பெருசு மன சமாதானம், மன நிறைவு, மன நிம்மதி. அது வேணும் அப்படின்னா இது மாதிரிப்பட்ட பேராசைகளில், இப்படிப்பட்ட ஒரு பெரிய பெரிய ஆசைகளில் சிக்கிக்கொண்டு நிராசையோடு ஒன்றுமில்லாமல் இருக்கிறத விட இருக்கிறத கொண்டு திருப்தியாக இருப்போம். பெரிய காரியங்கள் நடக்கும். இந்த வருஷத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளால நிறைய புதிய புதிய நம்பிக்கைகள் துளிர்க்கும். வணக்கம்.